Puduvai Amirtha KuRal மெய்யன்பர்களே, நம்முடைய புதுச்சேரியிலே தமிழ் உயிராக கருதிய புதுச்சேரியில் செந்தமிழால் பாடிய நம்முடைய நூற்றி எட்டு தெய்வீக திசை தேசங்களில் பாடி பாடி பரவசப்பட்ட பனிரெண்டு ஆழ்வார்கள் தரி தரிசனம் செய்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் இடம்பெற்றிருக்கிற நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் ஒரே இடத்தில் அதை பார்க்கின்ற பொழுது உண்மையிலே மெய்மறந்து போனோம். புதுச்சேரியிலே நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் ஒரே இடத்தில் உண்மையிலே பெரும் மகிழ்ச்சியிலே நாம் இருக்கிறோம். இப்பேற்பட்ட இடம் புதுச்சேரி நம்முடைய ஆனந்தா கல்யாண மண்டபத்தில் மிக அருமையாக ஏற்பாடு செய்த இடத்திலே இருக்கிறோம். இங்குதான் ஓம் நமோ நாராயணா பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி திருக்காப்பு என்று செவ்வி திருக்காப்பு என்று சொன்னாரே நம்முடைய பெரியாழ்வார் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்திலே அந்த பெருமாளை பார்க்கின்றோம். ஓம் நமோ நாராயணா. ஒரே இடத்திலே நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் இருக்கிற அற்புதமான இடத்துல இருக்கிறோம். நிச்சயமாக நம்மால் இவ்வளவு பெரிய இடத்திற்கு செல்ல முடியாது. அது எண்பத்தி நாலு திவ்ய தேசங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. கேரளாவிலே பதினொன்று இருக்கிறது, ஆந்திராவிலே ரெண்டு இருக்கிறது, உத்தரப்பிரதேசத்திலே நாலு இருக்கிறது, உத்தராஞ்சலிலே மூன்று இருக்கிறது, குஜராத்திலே ஒன்று இருக்கிறது, நேபாளத்திலே ஒன்று இருக்கிறது. அதே போல் நாம் இந்த பூமியிலிருந்து பார்க்க முடியாத ரெண்டு திவ்ய தேசங்கள், ஆக மொத்தம் நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள். இது ஒவ்வொன்றாக அங்கே தத்ரூபமாக சிலையை வடித்திருக்கிறார்கள். அந்த மூலவர் எப்படி இருப்பாரோ, அந்த கோயிலில் திருச்சியிலே எப்படி இருப்பாரோ, ஸ்ரீரங்கத்தில் எப்படி இருப்பாரோ, திருக்கோயிலில் எப்படி இருப்பாரோ, காஞ்சிபுரத்தில் எப்படி இருப்பாங்களோ, அப்பேற்பட்ட அந்த மூலவரை தத்ரூபமாக இங்கு சிலையாக வடித்திருக்கிறார்கள். அதை நீங்கள் ஒவ்வொன்றாக பார்த்து பர பரவசம் அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே போல இந்த ஆழ்வார்கள் மிக அற்புதமாக ஒவ்வொரு ஆழ்வாரும் ஒவ்வொன்றாக பாடி பாடி பரவசப்பட்டிருக்கிறார்கள். அடியோமோடும் அடியோ எம்மோடும் என்னோடும் பிரி பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளர்மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படை போர்ப்புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னி சன்னியையும் பல்லாண்டு என்று இப்படி எல்லாம் பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும் என்று ஆரம்பித்து நாமெல்லாம் பல்லாயிரம் கோடி வாழ வேண்டும், நீ போருக்கு உறுதுணையாக இருக்கிறாய், அதே போல் அந்த சங்குக்கும் நீ பல்லாண்டு வாழ வேண்டும் என்று சொல்லி உன்னோடு இருக்கிற மங்கையும் பல்லாண்டு வாழ வேண்டும், அதே போல நாங்களும் உன்னை பார்த்து கொண்டே பல்லாயிரம் ஆண்டு வாழ வேண்டும் என்று ஆழ்வார்கள் எல்லாம் பாடியிருக்கிறார்கள் என்று சொன்னால், அப்பேற்பட்ட திவ்ய தேசங்களில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களை ஒரே இடத்தில் பார்க்கக்கூடிய அற்புதமான காட்சியை புதுச்சேரியிலே ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அதே போல் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை சோழ நாட்டு திருப்பதிகள் நாற்பது, தொண்டை நாடு திருப்பதிகள் இருபத்தி ரெண்டு, நடுநாட்டு திருப்பதிகள் ரெண்டு, பாண்டிய நாட்டு திருப்பதிகள் பதினெட்டு, மலைநாட்டு திருப்பதிகள் பதிமூணு, வடநாட்டு திருப்பதிகள் பதினொன்று, நாம் காண முடியாத அந்த பாற்கடலும் பரமபதமும் ரெண்டு, ஆக மொத்தம் நூற்றி எட்டு. இதில் சோழ நாடு என்று சொன்னால் அது நாற்பது இருக்கிறது. அதுதான் அந்த கும்பகோணம்லாம் வருது பாருங்க. திருச்சியில் அஞ்சு, தஞ்சாவூரிலே பதிமூணு, திருவாரூரில் ரெண்டு, நாகப்பட்டினத்தில் இருபது. நாகப்பட்டினம் தான் அதிகம். ஓம் நமோ நாராயணா. அதே போல் தொண்டை நாடு திருப்பதிகள் இருபத்தி ரெண்டு, அதிலே காஞ்சிபுரத்திலே பதினெட்டு, திருவள்ளூரிலே ரெண்டு, சென்னையிலே ஒன்று, வேலூரிலே ஒன்று. இப்படி தொண்டை நாடு, அதாவது காஞ்சிபுரம் மையமாக இருக்கிற அந்த நாட்டு திருப்பதிகள். அதே போல் நடுநாடு, இந்த விழுப்புரம் சம கடலூர் இருக்காங்க நடுநாடு, இங்கே ரெண்டு தான். கடலூர் ஒன்று திருவந்திபுரம், கல்விக்கான கோயில் திருவந்திபுரம். விழுப்புரம் ஓங்கி உலகளந்த திருக்கோயிலூர், மகாபலி சக்கரவர்த்தி ஆணவத்தை போக்குவதற்காக திருப்பூரிலே ஓங்கி உலகளந்த உத்தமராக காட்சி கொடுக்கிற திருக்கோயிலூர். அதுபோல் பாண்டிய நாடு திருப்பதிகள் திருநெல்வேலியில் ரெண்டு, தூத்துக்குடியில் எட்டு, விருதுநகரில் ரெண்டு, மதுரையிலே மூணு, சிவகங்கையிலே ஒன்று, ராமநாதபுரத்தில் ஒன்று, புதுக்கோட்டையிலே ஒன்று. இதெல்லாம் பாண்டிய நாடு. இந்த மலைநாடு என்று சொல்வார்கள், இது கேரளா. இந்த மலைநாடிலே மலப்புறத்தில் ஒன்று, பாலக்காடில் ஒன்று, எர்ணாகுளத்தில் ரெண்டு, பத்தினம்திட்டா ரெண்டு, கோட்டையும் ஒன்று, ஆலப்புழா மூணு, திருவனந்தபுரம். உலகத்திலே இந்த சுரங்கப்பாதையில் தோண்ட தோண்ட வைரமும் தங்கமும் கிடைத்ததே அந்த திருவனந்தபுரம்.
அங்கே ஒன்று, கன்னியாகுமரியில் ரெண்டு. இந்த வடநாடு, நம்ம வட வடநாடு நோக்கி போகிறோமே, அது பைசாபாத்தில் ஒன்று, உத்தரப்பிரதேசத்தில் ரெண்டு, உத்தராஞ்சலில் ரெண்டு, சாமியணியில் ஒன்று. இன்னும் வடக்கு நோக்கி நம்ம அண்டை நாடு வடக்கு நேபாளம் ஒன்று, அகமதாபாத் ஒன்று, டெல்லி ஒன்று, கர்னூல் ஒன்று. இது வடக்கு. இப்படி நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் முழுக்க ஆழ்வார்கள் பாடிய அந்த பெருமாளை பற்றி அவர்கள் பாடிய பாடல்களிலே இந்த கோயிலெல்லாம் இடம்பெற்றிருக்கிறது. அதிலே தமிழனாக பிறப்பதற்கு நாம் பெருமை கொள்ள வேண்டும். தமிழ்தான் இந்த ஆழ்வார்களும் நாயன்மார்களும் அவர்கள் பாடிய அந்த பாடலை கேட்கின்ற பொழுது நமக்கு உண்மையிலே பெரிய தமிழ் இப்படியெல்லாம் இருந்திருக்கிறது என்று நமக்கு ஒரு உண்மையிலே ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது. யாருக்கும் எந்த உலகத்திலே எந்த மொழிக்கும் இல்லாத ஒரு சிறப்பு தமிழ் மொழிக்கு உண்டு என்பதை இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், பெரிய புராணம், அதே போல் கம்பராமாயணம் இன்னும் நிறைய தெரிந்து கொள்ளலாம். ஆண்டாள் பாடிய திருப்பாவை, இதெல்லாம் தமிழுக்கு கிடைத்த மாபெரும் பொக்கிஷமாக நாம் போற்றி இவர்களெல்லாம் தமிழால் இறைவனை பாடினார்கள். கம்பர் பாடினார். இதை பாருங்க, மிக அற்புதமாக உலகளந்த பெருமாள். இது சீர்காழி. இப்படி ஒவ்வொரு திவ்ய தேசமாக நீங்கள் நேரடியாக சென்று பார்க்கணும். இதையும் நீங்கள் பொறுமையாக இந்த காணொலியை முழுசாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா திவ்ய தேசத்துக்கும் போயிட்டு வந்த மாதிரி உங்களுக்கு உணர்வு ஏற்படும். அந்த ஊரெல்லாம் பொறுமையாக நான் காட்டுறேன். அது சீர்காழி என்னென்ன ஊர், அந்த ஊருக்கு அது அது நேராக அந்த சாமி வருவார்கள். இது ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நிகழ்ச்சி. இது புதுச்சேரியிலே முதல் முறையாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள்.
அதே போல் அந்த ஆழ்வாரெல்லாம் பாடின பாடலெல்லாம் நம்ம பார்க்கின்ற பொழுது உண்மையிலே தமிழ் எவ்வளவு அற்புதமாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன். அவங்க பாருங்க எவ்வளவு அருமையாக பாடிக்கிறாங்க பாருங்க. உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன். இதெல்லாம் யாருக்கு வரும்? தமிழ் அந்த அளவுக்கு அவர்கள் தமிழ் நன்றாக அது வந்து விரும்பி இருந்தால் தான் இதுமாதிரி பாட்டெலாம் வரும். அதே போல் நம்முடைய கம்பர், உலகம் யாவையும் தாமுல வாக்கலும் நிலை வெறுத்தலும் நீங்களும் நீங்களா அலைகளா விளையாட்டுடையவர் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே அவர். அதே போல நம்முடைய உலகெல்லாம் உணர்ந்து ஓதுகத்தரியவன் நிலகுலாவிய நீர்மணி வேலியன் அலையில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். நம்முடைய சேக்கிழார் பெருமான். இப்படி எல்லோரும் உலகத்தை பற்றியே அகர முதல அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இப்படி உலகத்தை பற்றியே சிந்தித்தவர்கள்தான் நம்முடைய தமிழர்கள் என்பதில் நாம் பெருமை கொள்ள வேண்டும். அந்த வகையிலே தான் பனிரெண்டு ஆழ்வார்கள் மிக அற்புதமாக தமிழால் பாடி பாடி பரவசப்பட்ட பச்சை மா மலை போல் மேனி பவளவாய் கமலச்சங்கன் அச்சுதா அமரரே ஆயுர்தம் குழந்தைகனும் இச்சுவை தவிர யான்போய் இந்திர லோகமாலும் அச்சுவை பெரிதும் வேண்டேன் அரங்குமா நகரலானின்னு ஒரு ஆழ்வார் பாடினார். இப்படியெல்லாம் பாடி பாடி நமக்கு எனக்கு எதுவும் வேணாம், உன் பேரை உச்சரிக்கிற பாக்கியம் இருந்தால் போதும். ஒரு பக்தர் ஒரு ஒருவர் சொன்னார், பெருமாள் நேரடியாக வந்து உனக்கு என்ன வேண்டும், என்ன எந்த பதவி வேணாலும் தரேன் உனக்கு, என்னப்பா என்னையே வேண்டி நிற்கிறேன்னு கேட்ட பிறகு அவர் உங்கள் பேரை உச்சரிக்கிற பாக்கியம் இருந்தால் போதும், என்ன பெருமாள் பெருமாள்னு சொன்னால் போதும், ரங்கா ரங்கான்னு சொன்னால் போதும், பாலாஜி பாலாஜின்னு சொன்னால் போதும், அதுவே எனக்கு இந்திரலோகத்தை ஆளுகின்ற அந்த பதவி வேணான்னு சொன்னார்னு எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்க. அப்புறம் உயர்வர உயர்நல உடையவன் எவனவன், மயர்வர மதிநீல மதிலின் எவனவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயரரு சுடரடி தொழு எழு எழு மனமே தொழுதெழு மனமே.
பாருங்க, உயர்வார மயர்வார அயர்வார துயரது, இந்த அடுக்குமொழி அப்படியே இந்த தமிழ்லாம் ப படிக்க படிக்க நமக்கு எவ்வளோ ஆசையாக இருக்கும். அதே போல் அவர் சொற்றுணை வேதியன் சோதி யானவன் பொட்டுணை திருந்தடி பொருந்த கைதொழ கட்டுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயமே. பாருங்க, சொற்றுணை, பொட்டுணை, கட்டுணை, நட்டுணை, இந்த அடுக்குமொழி தமிழை இவர்களெல்லாம் ஒரு ஐயாயிரம் நாலாயிரம் மூவாயிரம் வருடத்துக்கு முன்னால் இந்த தமிழை எப்படி அவர்கள் நம்முடைய ஆழ்வார்களும் நாயன்மார்களும் எப்படி எப்படியெல்லாம் அவர்கள் தமிழை கையாண்டார்கள் என்பதை படிக்கின்ற போதுதான் நமக்கு ஒவ்வொன்றாக புரிகின்றது. இந்த ஒரே இடத்தில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களை காண காண வேண்டும் என்றால் எவ்வளோ நமக்கு மகிழ்ச்சி இருக்கும். கிட்ட போய் பார்க்கலாம், அப்படியே கிட்ட பார்க்கக்கூடிய அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்குது. நிச்சயமாக நம்ம அங்கே போனால் கூட பா பார்க்க முடியாது. இது திருக்கோயிலூர் பாருங்க, ஒரு ஆணவத்தை போக்கக்கூடிய திருக்கோயிலூரில் நம்முடைய ஆண்டாள் எவ்வளோ அருமையாக பாடியிருக்காங்க. ஓங்கி உலகளந்த உத்தமந்தன் பெயர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீர் ஆடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெறும் ஜன்னல் ஊடுகையில உலக உகல பூங்கவலை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காதே செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய் என்று நம்முடைய ஆண்டாள் நாச்சியார் இந்த ஓங்கி உலகளந்த பெருமானை மிக அற்புதமாக பாடிய இந்த தமிழை நாமெல்லாம் ஆண்டாள் தமிழை ஆண்டு ஆண்டு நமக்கு கொடுத்தவர்கள். அப்பேற்பட்ட ஆண்டாள் தமிழையும் நாம் எல்லாம் போற்ற வேண்டும். இந்த தமிழ்நாட்டில் தான் நிறைய சிவனாக இருந்தாலும் நம்முடைய பெருமாளாக இருந்தாலும் அரியும் சிவனும் ஒன்று என்று சொல்வதைப் போல தமிழ்நாட்டில் மட்டும் எண்பத்தி நாலு நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் எண்பத்தி நாலு தமிழ்நாட்டிலே இருக்குது. இது ஆன்மீக பூமி என்று முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் நாம் பாட வேண்டும். அதே போல் அந்த நால்வர் பெருமக்கள் அந்த சைவத்திலே நம்முடைய திருஞான சம்பந்தர், திருநாகர சுவாமிகள், அதே போல் மாணிக்க வாசகர், சுந்தரர், இந்த நால்வர் பெருமக்கள். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அனந்தபுரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரா திருத்தால் போற்றி என்று இந்த நால்வர் பெருமக்கள் அந்த தேவாரத்தையும் திருவாசகத்தையும் நமக்கு கொடுத்தார்கள். அதே போல பனிரெண்டு ஆழ்வார்கள் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை கொடுத்து இந்த வைணவ சமயத்தை ஓங்கி பிடித்தார்கள் என்று தாங்க அந்த திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி அவர் தான் மீச இருக்குது பாருங்க. இதெல்லாம் பொறுமையாக நீங்கள் பார்க்கணும். அற்புதமான எல்லாவற்றையும் லட்சுமி வராக பெருமாள் சென்னை வராக பெருமாள், தலசயன பெருமாள் சென்னை தான். அதெல்லாம் பொறுமையாக பாருங்கள். யோக நரசிம்மர், நரசிம்மர் பாருங்கள், யோக நரசிம்மர் தான். அங்கே இருக்கிற மூலவர் எப்படி இருப்பாரோ அதே தத்ரூபமாக அங்கே வடிச்சிருக்காங்க. நாவாய் முகுந்தன் கேரளா, கேரளாவுக்கு வந்துட்டோம். இதெல்லாம் ஒவ்வொரு ஒவ்வொன்றாக நாம் பார்க்கின்ற பொழுது கொச்சி, இதெல்லாம் கேரளா இருக்குது. இது ஆலப்புழை. அதனால் நம்ம ஆலப்புழாக எங்கே போகிறது? கொல்லம், கோலப்பிரான் கொல்லம். எல்லோரும் இந்த அமைதியாக இன்று நல்ல நாளில் நாம் இந்த நூற்றி எட்டு திவ்ய தேசங்களை ஒரே இடத்தில் பார்க்கின்ற அற்புதமான காட்சியை நமக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இது ஒரு அமைப்பு டெஸ்ட். ஒரு திருமண மண்டபத்தில், பெரிய திருமண மண்டபம் அந்த புதுச்சேரியிலே மையப்பகுதியில் இருக்கிறது. எர்ணாகுளம். எல்லா நாட்டுக்கும் நம்மளால் போக முடியாது, எல்லா இடத்துக்கும் போக முடியாது. கேரளாவில், ஆந்திராவில், டெல்லியில், நேபாளத்தில், இப்படி எல்லாத்தையும் கொண்டாந்து ஒரு இடத்துல நமக்கு காட்சிப்படுத்தி நம்ம வந்து இதை வணங்குகின்ற பொழுது ஒரு மன ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மகிழ்ச்சி. எனக்கு என்னென்னா, அந்த தமிழை சிறப்பாக பாடினார்களே அந்த ஆழ்வார்கள், அவர்களுக்காக இந்த தமிழுக்காக நம்ம தமிழ் தமிழ் என்று நமக்கு அந்த ஆழ்வாரையும் நம்ம நாயன்மார்களையும் அதே போல் அந்த நால்வர் பெருமக்களை நினைக்கின்ற போது இந்த தமிழ் திருவள்ளுவர், அதே போல் பாரதிதாசன் பிறந்த மண் நம்ம புதுச்சேரி, பாரதி வாழ்ந்த மண் புதுச்சேரி. தமிழுக்காக தமிழ் எங்கள் உயிர் என்று சொன்னவர் பாரதி பாரதிதாசன். தமிழ் மொழியை உலகறிய செய்தவர் நம்முடைய பாரதி பாரதி. இப்படி எல்லோரும் இங்கு உலாவிய அந்த தமிழ் மண்ணில் தமிழால் இந்த நாட்டுக்கெல்லாம் சென்று பாடிய அந்த ஆழ்வார் பெருமக்கள் அந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் உருவாக்கி உருவாக்க காரணமாக இருந்த அந்த பெருமாளை பற்றி அவர்கள் பாடி அந்த பெருமாளுக்கு பெயர் வை பெயர் வைத்து அந்த கோயிலெல்லாம் சென்று வந்தார்கள் என்று சொன்னால், அதை நாம் பார்க்கின்ற பொழுது நமக்கு ஒரு மன மகிழ்ச்சி. இது பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த சிலையை எப்படி வடித்திருப்பார்கள், ஒவ்வொன்றுக்கும் ஒரு செயல் இருக்கிறது. இப்போ ஓங்கி உலகளந்த உத்தமன் திருக்கோயில், அதுக்கு ஒரு செயல் இருக்கிறது. நம்முடைய பக்கத்தில் கடலூரில் திருவந்திபுரம், அங்கே போனால் நல்லா கல்வி கல்விக்கு உண்டான கடவுள், அதேபோல் ஆணவத்தை போக்கக்கூடிய இடம். இப்படி ஆதி திருவரங்கத்தில் அங்கே ஒரு ஒரு பெருமாள் பள்ளி கொண்டிருக்கார், பாற்கடலில் பள்ளி கொண்ட மாதிரி. எல்லா இடத்தையும் பொறுமையாக பார்க்கணும் நீங்கள். பெருங்குளம் சீனிவாச பெருமாள். மனமுருகி நாம் வேலு வேண்டுகின்ற போது திருப்பதி ஏழுமலையான், திருப்பதி பாலாஜி எல்லாம் அங்கே இருக்காங்க. இது நீங்கள் நேரடியாக போய் பார்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். இது சென்னையில் கூட ஒரு உருவாக்கி வச்சிருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம். திருநெல்வேலி, விருதுநகர், ஸ்ரீவில்லிபுத்தூர்.
விருதுநகரில் ரெண்டு கோயில். மதுரை கூடல் அழகர் திருக்கூடல். அதான் கள்ளழகருங்க. நம்முடைய முருகப்பெருமான் கீழே வந்து இந்த கள்ளழகர் கோயில் இருக்குது. அதுக்கு மேலே தான் பழமுதிர்ச்சோலை இருக்கும். இந்த கள்ளழகர் தான் ஆற்று ஆற்றுல இறங்குவார். அது பிரம்மாண்டமான திருவிழா. நம்முடைய மீனாட்சியுடைய அண்ணன் திருக்கோஷ்டியூர் ஆதி ஜெகநாதன் ராமநாதபுரம். ராமநாதபுரத்தில் ஒன்று தான். புதுக்கோட்டை அங்கேயும் ஒரு கோயில் தான். புதுக்கோட்டை புதுக்கோட்டையில் ஒரு கோயில். இது உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசத்தில் வந்து ரெண்டு, உத்தரப்பிரதேசம் ரெண்டு கோயில். அப்புறம் ரெண்டாவது கோயில் தேவராஜ பெருமாள். அதான் உத்தரகாண்ட், அதான் உத்தராஞ்சல், உத்தரகாண்ட், அதில் ரெண்டு. நீலமேக பெருமாள் உத்தரகாண்ட். நேபாளம் வந்துட்டோம். நிச்சயமாக போக முடியாதுங்களா. ஸ்ரீ மூர்த்தி பெருமாள் இங்கேயே பார்த்துக்க வேண்டியதுதான் பெருமாளை. புதுடெல்லி மதுரா கோவர்த்தனேசன் புதுடெல்லி. உங்களுக்கு பொறுமையாகவே காட்சிப்படுத்தியிருக்கேன். நீங்கள் ஃபுல்லாக இந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும். எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இது மதுரா நவமோகன கிருஷ்ணன். மும்பை வந்துட்டோம். டி மும்பை.
அகோபில நரசிம்மம் அகோல இது வந்து எட்டு இடத்துல இருக்குதுன்னு சொன்னாங்க. அதில் ஒன்று நம்ம வந்து இங்கே இருக்குது, நம்ம அபிஷேக பக்கத்தில் இருக்குது ஒன்று. இதாங்க திருப்பதி திருவேங்கடமுடையான். இங்கே தான் எல்லாரும் வந்து நின்று பார்த்தாங்க. திருப்பதி கிட்ட பார்க்குறோம் பாருங்க. திருப்பதி வெங்கடாஜலபதி பணக்கார கடவுள். அதிகமான மெய்யன்பர்கள் பக்தர்கள் அதிகமாக பார்க்கக்கூடிய திருப்பதி வெங்கடாஜலபதியை பாருங்கள். ஆந்திராவில் இருக்குது திருப்பதி, திருப்பதி வெங்கடாஜலபதி, திருவோண நட்சத்திரம். இதான் பாற்கடல். இதை நம்ம பார்க்க முடியாது. இதான் அந்த விண்ணோட பரமபதநாதன் பெருமாள். இதெல்லாம் நாம் பார்க்கறது ரொம்ப கஷ்டம். கடைசியாக ஒரு அமைப்பு அழகாக இருக்குது பாருங்க. ஓம் நமோ நாராயணா. இதை ஏற்பாடு செய்தவங்க கரூர் வைசியா பேங்க். இந்த தம்பி தான் நல்ல சிலையெல்லாம் எல்லாத்தையும் சுற்றி காட்டினார் எனக்கு. நன்றி அவருக்கு. எல்லாரும் புதுச்சேரி நடக்குது. ஓம் நமோ நாராயண.